திருக்கழுக்குன்றம் கருவாட்டு சந்தையில் பொதுமக்களை மிரட்டி ரவுடி மாமூல் வசூலிக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விடியா திமுக ஆட்சியில் மாமூல் கலாச்சாரம் தலை தூக்கி இருப்பதற்கு சான்றாக அமைந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இருசக்கர வாகனத்தில் ஒய்யாரமாக அமர்ந்தவாறு சந்தையில் கருவாடு வாங்கிச் செல்லும் அப்பாவி ஏழை எளிய மக்களை வழிமறித்து மிரட்டி ரவுடி மாமூல் வசூலிக்கும் காட்சிகள்தான் இவை. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதியில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மாட்டுச் சந்தை மற்றும் கருவாட்டு சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்த சந்தையில் கடை நடத்தும் சிறு வியாபாரிகளிடம் பணம் வசூலிக்கப்படும் நிலையில் அதற்காக எந்தவித ரசீதும் கொடுக்கப்படுவதில்லை. கடை வியாபாரிகள் மட்டுமின்றி சந்தைக்கு கருவாடு வாங்க வரும் அப்பாவி ஏழை எளிய மக்களிடம் மாமூல் வசூலிக்கப்படுகிறது. சந்தைக்கு வரும் பொதுமக்களிடம், குறிப்பாக விவசாய கூலி தொழிலாளிகளிடம் ரவுடி பார்த்திபன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து கொண்டு மாமூல் வசூலித்து வருகிறார்.
வா, சில்லறை மாத்தினாயா?
கருவாடு உள்ளிட்டவற்றை வாங்கி செல்பவர்களிடம் அவர்கள் வாங்கும் பொருட்களின் அளவுக்கு ஏற்றவாறு பத்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை கொடுக்க வேண்டும் என கரார் காட்டுகிறார் அந்த ரவுடி. அப்படி மாமூல் கொடுக்கவில்லை என்றால் பொதுமக்கள் வாங்கிச் செல்லும் பொருட்களை பிடுங்கிக் கொண்டு பணம் கொடுத்தால் மட்டுமே கொடுக்கப்படும் எனவும் மிரட்டி வருகிறார். இதனை தட்டி கேட்கும் சிலர் மீது தாக்குதலும் நடத்தப்படுகிறது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்தில் மனு அளித்தும் பணம் வசூலிக்கும் ரவுடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மாமூல் வேட்டைக்கு பயந்து சந்தைக்கு வருவதை விவசாயிகளும் வியாபாரிகளும் தவிர்த்து விட்டதாக புலம்புகின்றனர். எனவே எல்லா விஷயங்களில் கண்கெட்ட பிறகே சூரிய நமஸ்காரம் செய்யும் விடியா திமுக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு மாமூல் வசூலிக்கும் ரவுடி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.